கடவுள் படைத்து அனுப்பும் போது அனுப்புறாரு. இந்த இந்த குலத்துல பிறக்கணும், இந்த குடும்பத்தில் பிறக்கணும், இந்த மாவட்டத்தில் பிறக்கணும், இந்த ஊர்ல பிறக்கணும், நாட்டில் பிறக்கணும் பிரிச்சு அனுப்புறாரு. அங்கே மேல இருந்து அனுப்புறாரு. அவர் எடுக்கும் சொல்லணுமா இல்லையா? எடுக்கும் சொல்லணுமா இல்லையா? முருகன்கிற நூறு நூறு முருகன் இருப்பாங்க தமிழ்நாட்டுல. யார் எடுக்கிறது? முருகன் ஒரு ஜாதியில முருகன் பேர் இருக்கும், எல்லா பேரும் இருக்கும். கணேசன் எவ்வளவு ஒரு ஜாதியிலும் கணேசன் இருக்கும். கருப்பசாமி ஒரு எல்லா ஜாதியும் பேர் இருக்கும். மாரசாமி எல்லா எல்லா ஜாதியிலும் பேர் இருக்கும், எல்லா ஊர்லயும் பேர் இருக்கும். எடுக்கிறதுக்காக ஐடென்டிஃபிகேஷன். இந்த ஜாதி சேர்ந்த, இந்த மாவட்டத்தை சேர்ந்த, இந்த வட்டத்தை சேர்ந்த, இந்த ஊரை சேர்ந்த, இந்த தெருவை சேர்ந்த, இந்த கிராமத்தை சேர்ந்த அப்படிங்கிறத ஜாதியும் மதத்தையும் கடவுள் பிரித்தார். அது அந்த ஜாதியில ஜனங்களை பிறக்க வைத்தார். இது ஏற்றத்தாழ் யாரும் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் உள்ள கடவுள் ஒரே கடவுள். பல பாதையில தேடி கும்பிடுங்கள். மத சண்டை வேண்டாம், சாதி சண்டை வேண்டாம், கடவுள் சண்டை வேண்டாம். உலக ஜனங்களே அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். இந்து ஜனங்களே அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். தமிழ்நாட்டு ஜனங்களே அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.